சிவ வழிபாடு பண்ணாத, உனக்கு இந்திர லோகத்தை நான் தரேன். இந்திரங்கிறது ஒரு பதவி, பிரம்மாங்கிறது ஒரு பதவி, விஷ்ணுங்கிறது ஒரு பதவி சைவத்தின் நோக்கி. இப்ப சைவம் இந்த மூணு அதிகாரியோட போஸ்ட்டை உனக்கு தரேன்னு சொல்றது. பிணி இல்லை, சாவு இல்லை, மூப்பு இல்லை, எப்பொழுதும் இளமையா இருக்கிறது, எல்லா பொருளையும் அனுபவிச்சாலும் அதனால சலிப்பு இல்லாம இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு பதவி இந்திர பதவி. அந்த இந்திர பதவியும் தாண்டி ஆனந்தத்துக்குள்ள உள்ளுக்குள்ள புறப்பொருள்களில் செல்லாத ஆனந்தத்தை தன் உள்ளுக்குள்ளேயே அனுபவிக்கக்கூடிய ஒரு பதவி மால் அப்படின்னு சொல்லக்கூடிய, அயன்னு சொல்லக்கூடிய பதவி. அதையும் தாண்டினது விஷ்ணுவனுடைய பதவி. இப்படி இந்த உயர்ந்த வாழ்வு, எப்பொழுதும் மகிழ்ச்சி, துன்பமே அற்று இருத்தல், ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும், மிக உயர்ந்த ஆனந்தத்தை அனுபவிக்கின்ற அந்த பதவி எனக்கு கிடைத்தாலும் இது எனக்கு வேண்டாம்னு சொல்றார் மாணிக்க வாசகர். இது ஒண்ணு கொடுத்து கெடுக்கிறது, இது எப்படின்னா கெடுக்கிறது, பயமுறுத்துறது. நீ வந்து சிவனை கும்பிட்ட, நீ வந்து அவ்வளவுதான், நீ அதோட நரகத்துக்கு தான் நீ போகணும், உன்னுடைய குடும்பம்லாம் ஒன்றும் இதுவா ஒன்றும் சரியா வராது அப்படின்னு சொல்லக்கூடாத வார்த்தைகள். அதான் குடி கெடினும்னு சொல்றார். இவ்வளோ ஒரு வன்மமான ஒரு சொல்லுது. மாணிக்க வாசகர் அவ்வளோ தெளிவா அந்த உறுதியை வெளிப்படுத்துறதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். என்னுடைய வாழ்க்கையை நான் இழந்தாலும், என்னுடைய கௌரவத்தை நான் இழந்தாலும், நான் துன்புற்று வறுமையுற்று மிடியும் துரத்த வனியும் துரத்த மூப்பு துரத்த திரை துரத்த அப்படி எல்லாமே அழிந்து போனாலும் உன்னை கும்பிட தான் நான் விட மாட்டேன். அப்ப எவ்வளவு தூரம் உறுதி பாருங்க. நரகம் புகினும் எல்லேன், நரகத்துக்கு போவேன்னு பயமுறுத்துறான். நரகம்ங்கிறது மீளாத துன்பம். அப்படி துன்பத்தை நீ அனுபவிக்கணும்னு சொன்னாலும் திருவருளாலே இருக்க பெருங் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னையல்லாது எங்கள் உத்தமனே. இப்படி பிற தெய்வங்கள் என்னத்தை தான் இதை கொடுக்குறேன்னு சொன்னாலும், என்னை பயமுறுத்தினாலும், எனக்கு நிறையா செஞ்சாலும், எனக்கு அந்த அடுத்த தெய்வத்து பேர்ல எனக்கு எந்த விதமான ஒரு அன்போ ஒரு விஷயமோ எனக்கு இருக்காது. உன்னை தவிர, அதாவது சிவபெருமானை தவிர வேற எந்த ஒரு தெய்வத்துக்கிட்டையும் அந்த மாதிரி வராதுன்னு ஒரு நிலைப்பட்ட அந்த உறுதி இருக்குமாயின் எந்த தெய்வமும் நமக்கு அனுகிரகம் பண்ணும். அப்படி அந்த உறுதியை நமக்குள் விதைப்பதற்காக மிக அழகாக இந்த பாடலின் வழியாக விளக்கியுள்ளார்.